Hello friends, Mahanadhi எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான சுவாரஸ்யமான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். Vijay ஆஃபீஸுக்கு வந்ததுக்கப்புறம் அங்கே இருக்க கஸ்டமர்லாம் Vijay கிட்ட ரொம்ப கோவமாக பேசுகிறாங்க. Vijay ரொம்ப குழப்பத்தோடு இருக்காங்க. காவேரி வந்து ரொம்ப யோசனையோடு இருந்துகிட்டு இருக்காங்க. இப்போ கஸ்டமர்லாம் ரொம்ப கோவமாக பேசும்போது Vijay வந்து அந்த பக்கத்து ஐயப்பன் அந்த ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற ஸ்டாஃப்ஸ் எல்லாம் பார்க்குறாங்க. அவருக்கு வந்து என்ன பிரச்சனைனே ஒன்றுமே புரியல. ஆனால் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க அன்பரசு வந்து மனசுக்குள்ளார ரொம்ப சந்தோஷமாக அப்படியே சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் ஒவ்வொரு கஸ்டமராக வந்து பேசுகிறாங்க. அப்போ தான் Vijayக்கு கொஞ்சம் கொஞ்சமாக புரியுது, இந்த மாதிரி வேலை டிலே ஆயிருக்கு, சொன்ன டைமில் கொடுக்க முடியல அப்படிங்கிறலாம். ஆனால் இடையில பார்த்தோம் அப்படின்னா அன்பரசு வந்து நல்லா வந்து கொளுத்தி போடுற மாதிரி பேசுகிறாங்க. அதோடு பார்த்தோம் அப்படின்னா ஆஃபீஸ் ஸ்டாஃப் சொன்னேன்னு சொல்லும்போது நான் இப்போ தான் சொல்லலான் இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க அப்படியே ஒரு எஸ்கேப்புன்னு சொல்லி தப்பிச்சுக்கிட்டாங்க. அப்போ தான் விஷயத்தெல்லாம் கேட்டு Vijay வந்து ஆஃபீஸ் ஸ்டாஃப்ஸ் கிட்ட தெரிஞ்சுக்கிறாங்க. உடனே ரொம்பவுமே அப்படியே கன்ஃபியூஸ் ஆயிடுறாங்க. அவங்கள சொல்லி சமாதானப்படுத்துறதுக்காக வராங்க. மறுபடியும் ஆஃபீஸ் ரூமில் போய் உட்காந்து Vijay இது விஷயமா பேசி ரொம்ப யோசனையோடு இருக்காரு. நான் கொஞ்ச நாள் ஆஃபீஸே வரல, ஆரம்பத்துலேருந்தே பார்த்தா நிறைய பிரச்சனை குடும்பத்தில் போனதுனால நான் இங்கெல்லாம் கரெக்டாக தான் நடக்குதுன்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருந்தேன். இந்த மாதிரி நடக்குதுங்கிறது எனக்கு இப்போ தான் வந்து புரியுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வெண்ணிலா பிரச்சனை, பசுபதி பிரச்சனைன்னு சொல்லி ஒன்று ஒன்றா காவேரி குடும்பத்து பிரச்சனைன்னு சொல்லி எல்லா பிரச்சனையும் வரிசையாக சொல்லிக்கிட்டே வராரு. இது எல்லா பிரச்சனையும் பார்த்தோம் அப்படின்னா காவேரி மூலமாக தானே வந்துச்சு. அதனால் காவேரிக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கில்ட்டு ஃபீல்டு வந்துடுது. அந்த குற்ற உணர்ச்சியில் அப்படியே அவங்களே யோசிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் அதை வந்து Vijay சொல்கிறாங்க, என்னால் தானே உங்களுக்கு இவ்வளோ பிரச்சனை வந்துச்சு, அதனால தானே உங்களால் ஆஃபீஸ் வர முடியலன்னு சொல்லி சாரிலாம் கேட்குறாங்க. Vijay வந்து சமாதானப்படுத்துறாரு. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நீ வேற நான் வேற கிடையாதுன்னு சொல்லி சமாதானப்படுத்தி இந்த பிரச்சனையை நம்ம எப்படியாவது சீக்கிரமாக சரி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி யோசித்து அந்த விஷயத்தை சம்மந்தமாக யோசிக்கிறாங்க. அதே நேரத்தில் இங்கே பார்த்தோம் அப்படின்னாக்கா வீட்டில் தாத்தா பாட்டி அதே நேரத்தில் அவங்கெல்லாம் உட்காந்துருக்காங்க. அவங்களாம் அவங்க சித்தியெல்லாம் உட்காந்துருக்காங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னு ராதா இருக்காங்களா, அந்த பார்த்தோம்னா அங்கே அன்பரசு வந்து ஆஃபீஸில் என்னென்ன பிரச்சனை நடக்குதுன்னா நீங்களாம் ஒன்றும் கண்டுக்க மாட்டேங்கிறீங்க, உங்கள் சௌரியத்துக்கு நீங்கள் இருக்கீங்க, எல்லாம் டிவியை பார்த்து தான் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது இருக்குன்னு சொல்லி இங்கே வந்து கொளுத்தி போட்டு என்ன பிரச்சனை கேட்கும்போது கடைசியில் அதை நியூஸாக போடுறாங்க. நியூஸில் பார்த்தோம் அப்படின்னா நாங்கள் Vijay கன்ஸ்ட்ரக்ஷனில் வந்து காசு கொடுத்தோம், அந்த மாதிரி எங்களுக்கு வீடு சரியான நேரத்துக்கு கொடுக்கல, நாங்கள் ஏமாந்துருவோமோ அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிக்கிறோம்னு சொல்லி நியூஸில் எல்லாம் பேசுகிறாங்க. அதெல்லாம் பார்க்குற தாத்தா பாட்டி எல்லாம் ரொம்பவுமே அதிர்ச்சி ஆகிறாங்க. அவங்க டேரெக்டாக வந்து யோசிக்கலனாலும் அன்பரசு எடுத்து கொடுத்து இதெல்லாம் காவேரி குடும்பத்தால் தான் இந்த பிரச்சனைலாம் வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி பேசினதுமே இப்போ தாத்தாவும் ரொம்ப கன்ஃபியூஸ் ஆயிடுறாரு. இப்போ பாட்டி வந்து சீக்கிரமாக அந்த பிரச்சனையை முடிக்கணும்னு பார்க்குறாங்க. அன்பரசு ரொம்ப சந்தோஷப்படுறாரு. இந்த பக்கம் ராதா குழப்பத்தோடு இருக்காங்க. இதுக்கடையில் பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ Vijay வீட்டுக்கு முன்னாடி இருக்க அந்த அவுட் ஹவுஸில் பார்த்தோம் அப்படின்னா அந்த முத்துமலரோட ஃபேமிலி இருக்காங்க. அங்கெல்லாம் அவங்க உட்காந்துருக்கும் போது அங்கே பார்த்தா நர்மதா வராங்க. உள்ளே வரட்டுமான்னு கேட்டு உள்ளே போயிட்டு இப்போ முத்துமலர் அதே நேரத்தில் வந்து அவங்க பார்த்தா அவங்க இருக்காங்களா சிந்து, அந்த பக்கத்து பார்த்தா இவங்க அவங்க உட்காந்துருக்காங்க கிருஷ்ணா. இப்போ கிருஷ்ணாட்ட போயிட்டு அண்ணா சாரிண்ணா, நான் எதுவுமே சொல்ல, அவங்களா ஏதேதோ புரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரிலாம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி எல்லா டீட்டெயிலையும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா Vijay காவேரிக்கு எப்படி கல்யாணம் நடந்துச்சு, அவங்க எப்படி அந்த பசுபதி எப்படி தோட்டத்தை ஏமாற்றி வாங்கி அந்த பணத்தை இது பண்ணாங்க, அதுக்கப்புறம் அந்த பணத்தை வந்து காவேரி வாங்கினாங்க, அதை குமரன் மாமா தொலைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஏற்கனவே நடந்த எல்லா விஷயத்தையும் ரொம்ப அழகாக தெளிவாக வந்து பார்த்தோம்னா நர்மதா அவங்க எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிடுறாங்க.
இதெல்லாம் கேட்டதுக்கப்புறம் பார்த்தா சிந்து வந்து அந்த முத்துமலர்கிட்ட அவங்களும் ரொம்ப கஷ்டத்தில் இருந்திருப்பாங்களாட்டிருக்கு, அதனால தான் அவங்க இந்த மாதிரி பண்ணுறாங்க, அவங்க ஒன்றும் பணம் வச்சுக்கிட்டு நமக்கு இல்லைன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்க கிருஷ்ணா வந்து அப்படியே யோசிக்கிறாரு. இப்போ தான் இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் நிதானமே வருதாட்டிருக்கு. நம்ம ஏற்கனவே எதிர்பார்த்த மாதிரி இப்போ Vijay வீட்டில் நடக்கிற எல்லா பிரச்சனைக்கும் வந்து கிருஷ்ணாவும் சரி முத்துமலரோட ஃபேமிலியில் இருக்கவங்க எல்லாம் சப்போர்ட் பண்ண போகிறாங்க. சூப்பரான ஒரு மூமெண்ட்டு தான். இதுக்கிடையில் பார்த்தோன்னா நம்ம குமரனையும் அதே நேரத்தில் பார்த்தோம்னா அந்த பக்கத்து பார்த்தா நிவீனையும் பார்த்தா அதாவது வந்து வேறு வேறு வேலைங்கிற மாதிரி அமுச்சு விட்டாங்க கதையில். பார்க்கலாம் அடுத்து எப்படி இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகிறாங்கன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.